Hey guys, welcome to my channel. Yes, இந்த இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு dash Tata Hiace Dolphin van பார்த்தீங்கன்னா இலங்கையில் விற்பனைக்காக இருக்குது. இது ஒரு ப்ரைஸ் சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த ப்ரைஸுக்கு கொஞ்சம் பரவாயில்லை அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொன்னால் அவங்க சொன்ன ப்ரைஸை விட குறைச்சுன்னு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் குறைச்சி நீங்கள் வாங்கலாம் சொன்னால் பெரிய கணக்கெல்லாம் போகல, ஒரு அளவான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்க சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வந்த மாடல், நைன்டீன் நைன்டி ஃபோர் மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் நல்ல கண்டிஷன்லாம் வேன் விற்பனைக்கு நிற்கிது. ஓகே, இந்த வேன் கரெக்டான மாடல் நம்பர் என்ன, அப்புறம் இந்த வேனுக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் லாஸ்ட்டு என்னன்னு சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முதல்ல லைக் பண்ணுங்கள். கட்டாயம் இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்குமேனு சொன்னால் இப்படி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டேஷ் வேன் தான் தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கட்டாயம் நான் சொல்ல போகிற ப்ரைஸுக்கும் உங்களுக்கு ஓகே ஆகிருக்கும். ஓகே, வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கள் இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. புதிய வாகனங்கள் இறக்குமதி சம்பந்தமாக என்னுடைய சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் புதிய வாகனங்கள் என்னென்ன ப்ரைஸுக்கு இறக்குமதி ஆகிருக்குது, அல்ல இன்னும் என்னென்ன புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆக போகுதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் என்னுடைய சேனலில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் ஹோம் பேஜில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இது கரெக்டான மாடல். இந்த வேனுடைய கரெக்டான மாடல் எதிர் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three L H நூற்றி பதிமூன்று தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணுமென்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே இருக்கிற முன்பக்கம் பின்பக்கம் இருக்கிற ஏசி எல்லாமே ஒர்க் பண்ணும். அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. அப்புறம் எல்லோ வீல் போட்டுக்கிறாங்க. டயர் எல்லாம் உங்களுக்கு நல்ல கண்டிஷன்லாம் விற்பனைக்கு இருக்குது. அதோட இன்ஜின் கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாகவே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, வேன் நல்ல நிலையில் விற்பனைக்காக இருக்குது. எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்கள் இல்லாமல் விற்பனைக்காக இருக்குது. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. கட்டாயம் இப்படியான வேன் தான் தேடி கொண்டுக்கிறீங்க. இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் தாரேன். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா அறுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பது ஆயிரம், Sixty four lakhs fifty thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறதான், அவங்க சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. அது ஒரு பிஸ்னஸ் நோக்கமோ அதில் ஒரு வாகனம் விற்பனை செய்யும்போது அவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க தானே, அது கட்டாயம் நீங்கள் இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லாமல் உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் நீங்கள் வச்சுருப்பீங்க, இந்த வேனுக்கு இவ்வளோ என்னால் கொடுக்கலும்னு சொல்லி டிரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம், இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி. ஓகேன்னு சொன்னால் ஓகே டீலிங்க முடியுங்க, இல்லையேன்னு சொன்னால் அடுத்த பார்த்துட்டு போகலாம் தானே. ஜஸ்ட்டு கேட்கல என்ன இருக்குது ஃபோன் பண்ணி. எஸ், இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அறுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம். உங்களுக்கு எதுவும் கேள்வி இருந்துன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் இவங்கட இந்த வேனை விற்பனை செய்யிருக்கிறவங்கட கண்டாக்ட் நம்பர் ஆறு நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவங்களுடைய இந்த ப்ரைஸை பற்றி நீங்கள் டீல் பண்ணலாம். எந்த விதமான தயக்கமும் இல்லை, நேரடியாகவே நீங்கள் டீல் பண்ணுங்கள் இந்த வேனை பற்றி. தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கன்னு சொன்னால் தொடர்ந்து நான் இலங்கையில் விற்பனைக்கு இருக்கிற பாவிச்ச மற்றும் புதிய வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் அப்லோட் கொண்டு அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கட்டாயம் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாகவும் என்னுடைய சேனலாகவும் இருக்கும். மறக்காமல் இருக்கா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க.